ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் chanakiar இன்னைக்கு இரவு ஆபத்தான இரவு, நீ ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்ன உடனே கிரேக்க வீரர்கள் யாருமே வராத இடத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னு சந்திரன் சொன்னதோடு பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். மகத நாட்டை காமிக்கிறாங்க. அங்கே தனநந்தன் புடவை செய்யறவங்களை கூப்பிட்டு வர்றாரு. நந்தினி அவங்கள பார்த்த உடனே சந்தோஷப்பட்டு மகத நாட்டுக்கு உங்களை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்தில் பத்மநந்தன் வர்றாரு. நந்தினியும் பத்மநந்தனும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறத பார்த்து மூராவோட பொண்ணு கோவப்படுறாங்க. பத்மநந்தன் நந்தினிக்கு திருமணம் நடக்க போகுது, இந்த மகத நாட்டையும் அரண்மனையும் தீபத்தால அலங்கரிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை பார்த்த மூராவோட பொண்ணு கோவப்படுறாங்க. இந்த திருமணத்தை இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாருமே மனதில் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த காட்சியில வைஷாலி கூட வந்திருக்கிற அவரு பழைய காட்சியை நினைச்சு பார்க்கிறாரு. பத்மநந்தன் சூரியகுத்தரை கொன்னுட்டு மூராவோட அண்ணன் வல்லவனையும் அவளோட அண்ணி சுலுரா அவளோட மகள் தாயா இவங்க மூணு பேர்த்தையும் தேடுங்க அப்படின்னு பத்மநந்தன் தேடிட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. அந்த நேரத்துல மூராவோட அண்ணன் நம்ம பாதுகாப்பான இடம் வந்துட்டோம், நம்மளோட பேரை இப்ப மாத்தி வச்சுக்கணும் அப்படிங்கிறாரு. இந்த நொடியில இருந்து என்னோட பேரு பீமா, உன்னோட பேரு மனோரா, நம்ம சாயோட பேரு என்ன அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. அவ பேரு வைஷாலி அப்படின்னு அவங்களே சொல்லிடுறாங்க. அடுத்த காட்சியில அலெக்சாண்டர் காமிக்கிறாங்க. அவரை பார்த்துட்டு அவரோட பழைய தளபதி இப்ப இவருக்கு எப்படி இருக்குது, குணமாயிருச்சா அப்படின்னு மருத்துவரை கேட்கறாங்க. அதுக்கு மருத்துவர் இவருக்கு குணமாகறதுக்கு மருந்து தேவையில்லை, இவருக்கு ஓய்வு தான் தேவை. என்னை பொறுத்த வரைக்கும் இவர் ஓய்வு தேவைனால இங்கிருந்து கிளம்புறது தான் சரி அப்படின்னு மருத்துவர் சொல்றாரு. இன்னொரு மருத்துவர் வந்து இந்த அம்புப்பட்ட காயம் ஆறாம இருக்குது, இதனால காய்ச்சல் எல்லாம் வருது, இவர் இங்கேயே இருந்தா சரிப்பட்டு வராது, ஓய்வு தேவை அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட தளபதி இங்க இருந்து என்ன பிரயோஜனம், நீங்க ஓய்வு எடுங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அலெக்சாண்டர் எனக்கு உயிரோட வெற்றி தான் முக்கியம், நான் நிறைய பேரை தோற்கடிச்சு வெற்றி அடைஞ்சிருக்கிறேன், இப்படி இருக்கிறப்ப நான் அங்க போய் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிறாரு. கிரேக்க நாட்டுக்கு போயிட்டேன்னா இங்க இருக்கிற வீரர்களை யார் கவனிச்சுக்குவா அப்படின்னு அலெக்சாண்டர் படை தளபதியை கேட்கிறாரு. எந்த வீரர்கள் பத்தி நீங்க பேசுறீங்களோ அந்த வீரர்கள் எல்லாமே உங்களுக்காக தான் இங்க வந்திருக்காங்க. நீங்க இந்த நிலையில இருந்தீங்கன்னா அந்த வீரர்களை யார் பாத்துக்கிறது? அந்த வீரர்கள் எல்லாருமே நீங்க நலமா இருக்கணும் தான் விரும்புறாங்க, அதனால நீங்க போய் விடுங்க அப்படின்னு அந்த படை தளபதி சொல்றாரு. இதை கேட்ட அலெக்சாண்டர் சரி நான் கிரேக்க நாட்டுக்கே போறேன் அப்படிங்கிறாரு. அந்த நேரத்துல ஒரு வீரர் வர இதை பார்த்தா செல்கஸ் என்னாச்சு அப்படி சொல்லிட்டு கேட்கிறாரு. நம்ம வீரர்கள்லாம் தூண்டி விட்ட அந்த பாரத நாட்டு வீரன் துஷ்யந்தன் தப்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவலர் சொல்றான். எப்படி தப்பிச்சான், அப்ப நீ என்ன பண்ணிட்டு இருந்த, இந்த விஷயத்த யாருக்குமே சொல்லாத, அலெக்சாண்டர்ட்டையும் சரி மற்ற யாருக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாது, ஏன்னா அலெக்சாண்டரோட உடல்நிலை சரியில்லை அப்படின்னு செலக்கஸ் நிக்கேடர் சொல்றாரு. இதை கேட்ட அந்த காவலரும் சரின்னு சொல்றாரு. அடுத்த காட்சியில சந்திரனை காமிக்கிறாங்க. அவர் ஒரு தோழியோட வீட்டுக்கு போறாரு. அந்த தோழியும் சந்திரனை பார்த்த உடனே நீ இங்க என்ன செய்யற, இந்த நேரத்துக்கு வந்திருக்க அப்படின்னு கேக்குறாங்க. கேள்வி கேட்கறத அப்புறமேட்டு வச்சுக்கோ, எனக்கு உங்க அப்பாவோட ஆடையை கொடு, அதுக்கப்புறம் உணவு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரண்மனைக்குள்ள நுழையிறாரு. நம்ம பார்த்து ஆறு மாசம் ஆச்சு, நீ இவ்வளவு நாளா எங்க இருந்த, எப்படி இருந்த, என்னென்னலாம் செஞ்சுட்டு இருந்த அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. அதுக்கு சந்திரன், நான் கிரேக்க படை வீரரா இருந்தேன், அங்கிருந்து தான் என்னென்னலாம் பண்ணாரோ அதெல்லாம் அந்த தோழிகிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு chanakiar ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போக சொன்னாரு, அதனாலதான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்றாரு சந்திரன். நீ எப்படி இருக்க அப்படின்னு தோழிகிட்ட கேட்கிறாரு. நான் நல்லா இருக்கேன், தந்தை வந்து எனக்கு வரன் பாக்குறாரு அப்படின்னு சொல்றாங்க. எப்படிப்பட்ட வரன் வேணும் உனக்கு அப்படின்னு சந்திரன் கேட்ட உடனே அவங்களும் என்னை திருமணம் செஞ்சுக்கிறவன் நான் சொல்றது மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சந்திரன் சாப்பிட்டு முடிச்ச உடனே, எப்படியோ நீ தந்தை எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்ட, அவர் உன்னைய பார்த்தா நிச்சயமா கோவப்பட்டிருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சந்திரனும் எதுக்கு என் மேல கோவப்படணும் அப்படின்னு கேட்கிறாரு. அந்த நேரத்துல தோழியோட அப்பா எந்திரிச்சிடறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.